மேஷம், இன்னைக்கு உங்க அப்பீரியன்ஸும் வேலையை செய்யற திறமையும் எல்லாரையும் கவரும். இந்த சான்ஸை நல்லா யூஸ் பண்ணி எனர்ஜியா இருங்க. இதனால நீங்க பெரிய லெவல்ல ஜெயிப்பீங்க. ரிஷபம், இன்னைக்கு முடிவெடுக்கவும் ஏதாவது கேட்கறதுக்கும் சரியில்லாத நாள். சண்டை, சச்சரவு, விவாதம் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. இல்லாட்டி அது உங்களை ரொம்ப பாதிக்கும். பேரும் புகழும் மரியாதையும் போயிடாம பார்த்து நடந்துக்குங்க. மிதுனம், புடிச்ச வேலையில ஈடுபடுவீங்க. உதவி கேட்கறவங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்க. அதனால நீங்க சந்தோஷப்படுவீங்க. உங்க தாராள மனசுனால சமூகத்துல உங்க அந்தஸ்து உயர்ந்து எல்லாரும் உங்களை நம்புவாங்க. கடகம், இன்னைக்கு பிடிக்காத விஷயங்கள் நடக்கலாம். அதனால மனசு கஷ்டப்படலாம். இருந்தாலும் அதை சமாளிச்சு டேமேஜ் இல்லாம வெளியே வந்துருவீங்க. ஜெயிக்கிறது ஈஸியான விஷயம் இல்லைன்னு புரிஞ்சுக்கணும். அதுக்கு கஷ்டப்பட்டு உழைக்கணும். சிம்மம், பழைய ஃப்ரெண்ட்ஸை மறுபடியும் பார்க்கறதுக்கும் புதுசா பழகுறதுக்கும் இன்னைக்கு சூப்பரான நாளா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸும் சொந்தக்காரங்களும் உங்க வீட்டுக்கு வரலாம். வீட்டுல ஒரே சிரிப்பா இருக்கும். விருந்தாளிகளையும் சொந்தக்காரங்களையும் நல்லா உபசரிப்பீங்க. கன்னி, இன்னைக்கு உங்க உறவுகள்ல இமோஷன்ஸ் அதிகமா இருக்கும். ஃபீலிங்ஸ் அதிகமா இருக்கிறதுனால நீங்க அப்செட் ஆவீங்க. ஆனாலும் மத்தவங்க சொல்றத அப்படியே நம்பாம உங்க மனசு என்ன சொல்லுதோ அதை கேட்டு நடங்க. துலாம், இன்னைக்கு நீங்க எல்லாரையும் ஈர்க்கிற மாதிரி இருப்பீங்க. அது வேலையில காட்டுற அக்கறையா இருக்கலாம், இல்ல குடும்பத்து மேல இருக்கிற பாசமா இருக்கலாம். பிசினஸ்ல கலக்குவீங்க. உங்களுக்கு கொடுத்த வேலையை நல்லா செஞ்சு நல்ல ரிசல்ட் எடுப்பீங்க. விருச்சிகம், இன்னைக்கு நீங்க நிறைய காசு செலவு பண்ணுவீங்க. நெருங்குனவங்களுக்கு செலவு பண்ணும்போது காசை பத்தி யோசிக்க கூடாது. அவங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க வேற இடத்துக்கு நீங்க கூட்டிட்டு போகலாம். தனுசு, கஷ்டம் இல்லாத சின்ன வயசுக்கு போக ஆசைப்படுவீங்க. டூர் போக நீங்க விரும்புவீங்க. பழைய ஃப்ரெண்ட்ஸை பார்க்கறது மூலமா பழைய ஞாபகங்களை நினைச்சு சந்தோஷப்படுவீங்க. மகரம், வேலையில உங்களுக்கு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். பாராட்டு விழாவும் இருக்கும். கூட வேலை செய்யறவங்க உங்க வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படாம உங்களை உற்சாகப்படுத்தி சந்தோஷப்படுவாங்க. இதனால புது வேலையில இருக்கிற கஷ்டத்தை திறமையா சமாளிப்பீங்க. புது வேலைக்கு ட்ரை பண்றவங்க கொஞ்ச நாள் பொறுங்க, இப்போதைக்கு டைம் சரியில்லை. கும்பம், கஷ்டம் கொடுக்கறவங்க கடவுளே சந்தோஷத்தையும் கொடுப்பாரு. இன்னைக்கு ஆரம்பத்துல நிறைய வேலை இருந்தாலும் எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா செஞ்சு முடிச்சிருவீங்க. மீனம், டெய்லி செய்யற வேலையை ஒழுங்குபடுத்த நிறைய ட்ரை பண்ணுவீங்க. ஆனா நேரம் சரியில்லாததுனால நீங்க என்னதான் ட்ரை பண்ணாலும் சக்சஸ் ஆகாது. அதனால பொறுமையா இருந்து உங்க உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுங்க. எல்லாம் தானா சரியாயிடும்.